إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان اصدق الحديث كتاب الله وخير الحديث حَدِي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله பின்னால் அல்லாஹன் நடிகார்களே வாரதுல்லும் அல்லாஹுல நமக்கு தந்தொருள் புரிந்த அருட்கொடைகளில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வாழ்வாதாரங்கள் அல்லாஹன் நடிகார்களே இந்த வாழ்வாதாரங்களை அடைவதற்கும் அல்லாஹ் சுபாயுவல நம்மளுக்கு நம் அனைவர்களுக்கும் வழியை வகுத்திருக்கிறான் அந்த சஹிகான அந்த ஹலாலான வழிகளை கொண்டேதான் ஒரு முஸ்லீம் அவர்களுடைய அந்த வாழ்வாதாரங்களை தேட வேண்டுமே தவிர ஹராமான வழியில் நாம் தேடக்கூடாது ஹராமான வழியில் தேடக்கூடாது என்று நாம் சொன்னால் அல்லாஹு நடிகார்களே முதல் விஷயம் இந்த மார்க்க சட்டத்திட்டங்களை அடிப்படையில் அடிப்படையாக ஒரு முஸ்லீம் எவ்வாறு தொழுகை தொழுகைக்கு தேவை முது தூய்மை தொழுகை ஜகாத் நோன்பு போன்ற இந்த அடிப்படை சட்டங்களை ஒருவர் தெரிந்து கொள்ள கடமையோ அதே போலத்தான் அல்லாஹ் நடிகார்களே ஒரு முஸ்லீம் அவர் இந்த உலகத்திலே ரிசுக்கை தேடி அவர் இந்த உலகத்திலே வாழ்வாதாரத்தை தேடி அவர் அழைகிறார்கள் என்றார் அவர் செல்கிறார்கள் என்றால் அவர் அதை பற்றின குறைந்தபட்சமான அல் எல்மல்லதி ல ஏசு ஹூ ஜ என்று சொல்லப்படக்கூடிய அந்த குறைந்தபட்ச கல்வியை அவர் அடைந்திருக்க வேண்டும் அப்படி அவர் அடையவில்லை என்றால் அல்லாஹ் நடிகார்களே ஒரு முஸ்லீமாக அவர் இந்த உலகத்திலே வாழ்வாதாரங்களை தேடக்கூடியவர் எப்படியாவது வியா வாழ்வாதாரங்களைத் தேடக்கூடியவர்கள் ஒன்று வேலை செய்பவராக இருக்கலாம் அல்லது அவர் வியாபாரியாக இருக்கலாம் இது எப்படி இருந்தாலும் சரி தன்னுடைய வாழ்வாதாரம் ஹலாலான முறையில் இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும் என்றால் அல்லாஹ் நடிகார்களே பார்க்கல்லாஹிக்கும் அவர் இந்த கொடுத்தல் வாங்கல் என்று சொல்லப்படக்கூடிய முகாமாத் கொடுத்தல் வாங்கல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த டிரான்சாக்ஷன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கத்தின் இந்த மாபெரும் இந்த கல்வி சட்டங்களை குறைந்தபட்சமாவது தெரிந்து கொள்வது அவர் மீது கட்டாயமாக இருக்கிறது இந்த கல்வியை இந்த கல்வியின் பால் ஜஹலினால் அறியாமையில் நாம் இருப்பதினால் நம் சமூகம் இன்று மாபெரும் வழிகேடுகளிலும் மாபெரும் வரக்கத்தில்லாத நிலைக்கு இன்று தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது எது ஹலால் எது ஹராம் எது வட்டி எது வட்டி இல்லை எதிரே வட்டு இருக்கின்றது எந்த விஷயத்தில் வட்டி இல்லை என்ற அந்த பிரித்தரக்கூடிய தன்மை இன்று ஒரு முஸ்லிமிடம் இல்லை ஏன் இல்லை என்றால் அல்லாஹ் நடிகார்களே அல்லாஹர் அரே வசலம் அவர்களிடம் இருந்தது சஹாபாக்களிடம் இருந்தது தாபியன்களிடம் இருந்தது கல்வியை கற்றுக்கொண்டு கல்வியை செல்ல விடாமல் கல்வியை விடாத சமுதாயத்திடம் இருந்தது கல்வியை மறந்த சமுதாயத்திலும் இல்லாமல் போனது இந்த பிரித்தறியக்கூடிய முறைகள் ஹரால் எது ஹராம் எது என்ற அடிப்படைகளை கூட இன்று முஸ்லிம்கள் தெரியாமல் வியாபாரத்தில் நாம் இன்று இறங்கி கொண்டிருக்கிறோம் இது எந்த அளவிற்கு நம் நம்மை தள்ளி தள்ளிவிட்டது என்றால் அல்லாஹ் நடிகார்களே இன்று பெரும்பாலான இல்ல ஐயஷா அல்லாஹ் அல்லாஹ் யாருக்கு நாடினானோ தவிர யாருக்கு நேர்வழியை செலுத்தினானோ தவிர அவர்களை அன்றி பெரும்பாலானவர்கள் ஹராமான் தங்களை அறியாமலேயே ஹராமான வழியிலே சமாளித்துக் கொண்டிருக்கிறதை நம் கண்கூடாக பார்க்கிறோம் தான் சொந்தம் கொள்ளாத ஒரு பொருளை மக்களிடம் விற்று கொண்டிருப்பார் தான் அந்த பொருளை யாரிடம் வாங்க வேண்டுமோ உரியவரிடம் வாங்காமல் அந்த பொருளை என்ன செய்து கொண்டிருப்பார் தன்னுடைய பொருள் என்றது போல் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸிலே வைத்து தன்னுடைய அந்த பொருளை விட்டு கொண்டிருப்பார் ஆனால் அந்த பொருளை அவர் என்ன செய்திருக்க மாட்டார் அந்த பொருளை அவர் வாங்கியிருக்க மாட்டார் அப்படி என்றால் இது எப்படிப்பட்ட கொடுத்தல் வாங்க எப்படிப்பட்ட அணுகுமுறை இது ஹராமான அணுகுமுறை ஏனெனில் மார்க்கம் தெளிவாக தடுக்கின்றது நாம் சொந்தம் கொள்ளாத ஒரு பொருளை விற்பது ஹராம் நீங்கள் விற்பது நீங்கள் எதை சொந்தம் கொண்டாடாமல் நீங்கள் எதை சொந்தமாக்காமல் நீங்கள் விற்கக்கூடிய ஒரு பொருளை விற்பது ஹராமாக இருக்கிறது இப்படிப்பட்ட அடிப்படை விஷயங்களை கூட தெரியாமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் நடிகார்களே நீங்கள் சொந்தம் நீங்கள் எந்த பொருளை வாங்கினீர்களோ அந்த பொருளை வாங்கினதற்கு பிறகுதான் விற்க முடியும் அந்த வாங்கினது என்பது சொல்லும் பொழுது குறைந்தபட்ச உழமாக்கல் இதற்கு என்ன வரையறை சொல்கிறார்கள் என்றால் அவருடைய அந்த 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 என்று சொல்லப்படக்கூடிய கிடங்கு சரக்கு வைக்கக்கூடிய கிடங்கிலே அல்லது அவர் அது உள்ளே சென்று போயிருக்க வேண்டும் அப்படி உள்ளே அவருடைய கைக்குள் அவருடைய கண்ட்ரோலிற்குள் வந்தால் மட்டும்தான் அவர் அந்த பொருளை இன்னும் ஒரு இடம் விற்க வேண்டும் அவரிடம் ஒரு விலையை பேசிக்கொள்வார் ரீட்டைலரிடம் ஒரு விலையை எங்கேன்றும் இருப்பார் அவர் குஜராத்திலே இருப்பார் அல்லது மகாராஷ்டிராவிலே இருப்பார் அல்லது வேறெங்கேயாவது ஒரு இடத்திலே இருப்பார் அவரிடம் அந்த பொருள்களின் பண்டங்களின் போட்டோக்களை மட்டும் கேட்பார் அந்த ஃபோட்டோக்களை கேட்டு அதனுடைய விலையை ஒரு விதயம் அவரிடம் பேசிக்கொள்வார் இந்த விலைக்கு எவ்வளோ இருப்பீர்கள் எவ்வளோவருக்கு விற்கப் போகிறீர்கள் என்பதை பேசிக்கொண்டு அந்த ஃபோட்டோவை திருமண வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸிலே வைத்து இதோ நான் இந்த விலையிலே நான் இருக்கிறேன் இந்த விலையிலே நான் விற்கப் போகிறேன் என்று சொல்வான் இந்த முறையை தான் மார்க்கம் தடுக்கின்றது அல்லாஹின் அடியார்களே நாம் சொந்தமாக்காத பொருளை விற்க முடியாது இது மார்க்கம் தடுக்கின்றது எத்துணை பேருக்கு முஸ்லீம்களில் எத்தனை பேருக்கு இந்த சட்டம் தெரிந்திருக்கிறது என்பதை நான் இங்கே கவனமாக பார்க்க வேண்டும் அப்படி அவர் விற்பதால் என்றால் அந்த அது அழாம ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது அவர் அதை கையிலே எடுத்ததற்கு பிறகுதான் அவர் விற்க வேண்டும் அப்படி என்றால் என்ன நீங்கள் இடைத்தரகர்களாக நீங்கள் செயல்படலாம் மார்க்கம் இதை தடுக்கவில்லை இடைத்தடகர் என்றால் என்ன புரோக்கரேஜ் புரோக்கராக இருக்கலாம் கமிஷன் பார்க்கவராக இருக்கலாம் அதே மார்க்கம் தவறு என்று சொல்லவில்லை நான் ஒருவரிடம் வாங்கிறேன் அவர்தான் அவரிடம்தான் விற்கப் போகிறீர்கள் அவரிடம்தான் நீங்கள் வாங்கப் போகிறீர்கள் நான் இடைத்தரகராக இருக்கிறேன் நான் புரோக்கராக இருக்கிறேன் எனக்கு இவ்வளவு கமிஷன் என்று இதை தெளிவுபடுத்த வேண்டும் ஆனால் இன்று புரோக்கர்கள் அதேதான் நிலத்துடைய விஷயத்திலும் நிலம் ஒரு மனிதர் வாங்கியிருப்பார் அவர் சொந்தம் கொண்டாடி இருப்பார் அந்த நிலத்தை என்ன செய்வார்கள் புரோக்கர்கள் அந்த நிலத்தை ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் ஒரு அற்ப காசிற்கு ஒரு சொந்த ஒரு குறைந்தபட்ச காசிற்கு அந்த காசை அதிலே போட்டு கேட்டால் லாக் செய்வார்களாம் அந்த இடத்தை அவர் வாங்கியிருக்க மாட்டார் ஆனால் அவர்தான் இன்னொரு ஒரு மூன்றாவது ஒரு நபருக்கு தன்னுடைய நிலம் என்று அறிமுகப்படுத்துவார் கடைசி வரை தெரியாது எப்போது தெரியும் என்றால் அந்த நாளிலே பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அந்த நாளிலே தான் வருவார் உண்மையான அந்த ஓனர் அந்த உரிமையாளர் அல்லாஹ் நடிகார்களை இதெல்லாம் மார்க்கம் தடுக்கின்றது என்றால் பார்க்க வேண்டும் புரோக்கர் என்றால் அவர் பார்க்க முடியுமே தவிர உரிமையாளரை போல அவர் காட்டிக்கொள்ள கூடாது அதேதான் வாட்ஸ்அப்பில் இன்று அதிகமாக பரவக்கூடிய இந்த வியாபார நிலைகளும் சரி இதெல்லாம் எப்படிப்பட்டது சுஹான் நல்லா இன்னொருடைய உரிமை இன்னொரு பொருளில் இன்னொருடைய ஒரு சொத்தில் நீங்கள் ஓனர் போல மக்களிடம் காட்டி அதில் சம்பாதித்து நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லாஹ் நடிகார்கள் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான இதெல்லாம் இதெல்லாம் சிறிய சிறிய விஷயங்கள் அதிகமாக இன்று மக்களிடம் பரவக்கூடிய விஷயங்கள் இதை ஒரு ஹுத்பாவிலே நாம் அறிந்து கொள்ள முடியாது மார்க்க விஷயத்தை எவ்வாறு மற்ற விஷயங்களை படிக்க வேண்டுமோ அதே போல் படித்துதான் ஆக வேண்டும் சகாபாக்கள் படித்தார்கள் தாபிகங்கள் படித்தார்கள் சத்திய சமூகம் படித்தது படிக்காமல் எப்படி அணுகுமுறைகள் ஹலாலாக இருக்கும் என்று நாம் எண்ணுகிறோம் ஒவ்வொரு மனிதன் குறைந்தபட்ச அந்த கல்வி வியாபாரியா வியாபாரத்திற்கான அந்த குறைந்தபட்ச கல்வியை எடுக்காமல் அவருடைய வியாபாரம் எவ்வாறு ஹலாலாக இருக்கும் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் சகாபார்கள் ஒவ்வொரு கேள்வியும் கேட்டார்கள் வியாபாரிகள் தூதரையும் அழைத்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்டார்கள் அல்லாஹ் நடிகார்களே இப்படிப்பட்ட விஷயங்களை அறிந்து செயல்படக்கூடிய மக்களாக அல்லா நம்மை ஆக்குவானாக வியாபார விஷயத்திலே கவனமாக நீங்கள் படிக்கவில்லை என்றாலும் சரி சரியான மார்க்க அறிஞர்களிடம் வந்து அதை பற்றி தெரிந்து அதனுடைய ஃபத்வாவை வாங்கிக் கொண்டு செயல்படுங்கள் என்பதுதான் குறைந்தபட்ச ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமையாக இருக்கிறது அதை உங்களால் படிக்க முடியவில்லை என்றாலும் அதற்குத்தான் ஃபத்வா என்று இருக்கிறது மார்க்கார்க்க சரியான மார்க்க அறிஞர்கள் சட்ட வல்லுநர்களிடம் நாம் கேட்க வேண்டும் உங்களுக்கு தெரியாததை நீங்கள் அறிந்தவர்கள் இளமாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் ரொம்ப அதனால் அல்லாஹின் அடியார்களே மார்க்க விஷயத்திலே முக்கியமாக அதிகமாக இன்று ஒரு முஸ்லீம் தன்னையுடைய நேரத்தை செலவழிக்கிறான் என்றால் அது இந்த வியாபாரம் அது இந்த கொடுத்தல் வாங்கல் அது இந்த டிரான்சாக்ஷன்ஸ் இதில் தான் தன்னுடைய அதிகமான நேரத்தை செலவழிக்கிறான் ஆனால் இதை மார்க்கம் என்ன சொல்கிறது என்ற அந்த அடிப்படை கல்வி கூட இல்லாமல் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக சத்திய சத்திய மக்களாக அல்லாஹ் நம்மை நேர்வழிப்படுத்துவானாக ஹலால் ஹராமை முக்கியமாக கொடுத்தல் வாங்கல் விஷயத்தில் வியாபாரத்தில் ஹலால் ஹராமை பேணக்கூடிய மக்களாக பட்டியிலிருந்து தூரமாகக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் நேர்வழியை செலுத்துவானாக واقول قولي هذا واستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه انه هو الغفور الرحيم الحمد لله على إحسانه وشكر له على توفيقه وامتنانه واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه الله نديار هلي إن دلابيرك إن ر بليجيدي له إن ر مكة إن ر كالة تلندو كوند ركيله من بدأي ور بدار نماهين ر سللا بندو بندرا نتشي ماها إن دنيرة تيل نان نتشي நம் மக்களுக்கு எச்சரிக்கை செய்வதன் மீது கடமையாக இருக்கிறது அது என்னவென்றால் இன்று நம்முடைய கையிலே தளவக்கூடிய தவழக்கூடிய மிக அபாயகரமான விஷயம் என்னவென்றால் இந்த ஆன்லைன் கேமிங் இந்த ஆன்லைன் பெட்டிங் என்று சொல்லப்படக்கூடிய எடுத்துக்காட்டாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் இன்று மக்களிடம் எவ்வளவு இலகுவாக அப்பாவி மக்களிடம் பாமரர்களிடம் பணத்தை அவர்களுடைய உழைப்பை பிடுங்கி அதிலே காசை பார்த்து அதிலே பணத்தை பார்த்து அதிலே அந்த பணத்தை தின்னக்கூடிய இன்று அதாவது அந்த முதலைகள் இன்று நம்முடைய கண்ணிலே பார் என்று எவ்வாறு வருகிறார்கள் என்றால் ஸ்போர்ட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய விளையாட்டுத்துறையின் மூலமாக இன்று உள்ளே வந்துவிட்டார்கள் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் நடிகார்களே எச்சரிக்கையாக இருங்கள் இன்று அல்லாஹ் இன்று கிரிக்கெட் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக முஸ்லிம்கள் பெருவாரியானவர்கள் இந்த இப்படிப்பட்ட இந்த கிரிக்கெட்டிற்கு தங்களுடைய பெரும்பாலான நேரத்தை ஒதுக்கக்கூடிய மக்களாக இன்று இருப்பதை நாம் பார்த்து கவலைப்படுகிறோம் அந்த கவலையிலே மிகப்பெரும் கவலை என்னவென்றால் அந்த கிரிக்கெட்டை பார்ப்பதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் அந்த கிரிக்கெட் கிரிக்கெட்டின் அந்த விளையாட்டின் சூதா தட்டத்திற்கே இன்று முழுவதுமாக மனிதர்களை முஸ்லீம்கள் இன்று தள்ளிவிட்டது அது என்ன சூதாட்டம் என்றால் சர்வசாதாரணமாக இன்று இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட கிரிக்கெட்டை ஒற்றி இருபதற்கும் மேற்பட்ட ஆன்லைன் கேமிங் அப்ளிகேஷன் என்று நம் முஸ்லீம்களுடைய ஃபோன்களில் இன்று தமிழ்ந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் நடியார்களே இதில் முக்கியமாக சொல்லப்போனால் ட்ரீம் லெவன் என்று சொல்லப்படக்கூடியது அல்லது மைசர்க்கிள் லெவன் ஃபேன்டசி கேமிங் என்று சொல்லப்படக்கூடியது இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் முகப்பிலே நான் சொல்லிவிடுகிறேன் அனைத்தும் இதை உலமாக்கல் ஹராம் என்று சொல்லியிருக்கிறார்கள் மார்க்கம் இதை ஹராம் என்று சொல்லி இருக்கிறது இது சூதாட்டத்தை தவிர வேறு ஏதும் இல்லை இது ஒரு மைசீராகவே இருக்கிறது அல்லாஹ் சுபான எப்படி ஹம்ரையும் மைசரையும் மன்சாமையும் அஸ்லாமையும் அல்லாஹ் சுபான தடை செய்தானோ ஹராமாக்கினானோ அதுதான் இந்த மைசீர் இந்த சூதாட்டம் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக அல்லாஹ் நடிகார்களை சூதாட்டம் என்றால் என்ன யார் ஒரு மனிதன் எந்த ஒரு மன உழைப்பும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து இன்னும் ஒருவருடைய பணத்தை கொண்டு அவன் அந்த பணத்தை போட்டு தான் பணம் போட்டாலும் சரி பணம் போனவில்லை எல்லாம் சரி இன்னொருடைய பணத்தை கொண்டு அந்த பணத்தை அடித்து தான் இந்த சூதாட்டம் இந்த சூதாட்டம் மார்க்கம் தெளிவாக ஹராம் என்று சொல்லியிருக்கிறது அல்லாஹன் அடியார்களே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் இந்த ட்ரீம் லெவனாக இருக்கட்டும் அல்லது மைலவன் சர்க்கிளாக இருக்கட்டும் இன்னும் என்னென்ன பேரிடே என்னென்ன அப்ளிகேஷன் என்று வருகிறார்களோ விளையாடி பாருங்கள் விளையாடி பாருங்கள் என்று திரும்பும் இடமெல்லாம் எல்லாம் ஆட் ஆக இருக்கிறது திரும்பும் இடமெல்லாம் இன்று அதை ஒட்டியே காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் எந்த இடத்தில் திரும்பினாலும் இதை நீங்கள் டவுன்லோட் செய்யுங்கள் இதை நீங்கள் டவுன்லோட் செய்யுங்கள் என்று முஸ்லிம்களை சூதாட்டத்திற்கு பக்கம் என்று தள்ளக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது ஏதோ இது ஒரு விளையாட்டு தானே ஏதோ இது விளையாடி பார்ப்பது தானே விளையாட்டு என்றால் எது விளையாட்டு இது விளையாட்டா இது விளையாட்டு அல்ல இது சூதாட்டம் இது கணிப்பு கணிக்கக்கூடியது கணித்து ஒரு விஷயத்தை கணிக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயத்தை இவ்வாறு நடந்தால் என்று கணிப்பது இவ்வாறு நடந்தால் எனக்கு இவ்வளவு பணம் அல்லது நடக்கவில்லை என்றால் உனக்கு இவ்வளவு பணம் இதுதான் சூதாட்டம் இதைத்தான் தூதர் சொல்லாக அழகி வசூல் தடை செய்தார்கள் இதை என்னுடைய திறமையினால் நாங்கள் கணித்தோம் அதற்கான வெகுமதி என்று சொல்லி உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள் அல்லா நடிகார்களே இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை எந்த உலவாக்கலுக்கு மத்தியிலும் இதில் வேறுபாடு இல்லை மாற்று கருத்து இல்லை இப்படிப்பட்ட ஆன்லைன் கேமிங் அனைத்துமே சூதாட்டமாக இருக்கிறது இதற்கு முன்னால் ஒரு காலம் கேள்விப்பட்டோம் சூதாட்டம் ஹராம் சூதாட்டம் தடை செய்ய வேண்டும் என்று பேசினார்கள் இன்றோ அந்த சூதாட்டம் இன்று நம்முடைய ஃபோனிலே சர்வசாதாரணமாக நம் மக்களுக்கு இது என்னவென்றே தெரியாமல் உள்ளே செல்கிறார்கள் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணுகிறார்கள் அதில் ஒரு ஐம்பது ரூபாவை செலுத்துகிறார்கள் ஐம்பது ரூபாய் தானே செலுத்துகிறேன் பத்து கோடி பேர் இந்தியாவிலே நூற்றி நாற்பத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள் நூற்றி நாற்பது கோடியில் குறைந்தபட்சம் பத்து கோடி பேர் ஒரு நாளிற்கு ஐம்பது ரூபாய் செலுத்தினால் எவ்வளவு வருகிறது ஒரு நாளுக்கு குறைந்தபட்சம் கோடி பேர் அதிலே ஒரு சென்று அந்த காசை கட்டுகிறான் என்றால் என்ன நடக்கும் அல்லாஹ் நடிகார்களே இப்படி ஒவ்வொரு நாளும் ஒருவன் ரூபாய் என்றுதான் போடுவான் பின்பு நூறு ரூபாயை கொடுப்பான் நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள் நூறு என்று அதை எதை தொண்டும் மறுபடியும் ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டுங்கள் என்று சொல்வான் மறுபடியும் ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டுவீர்கள் பத்தாயிரம் ரூபாய் உங்களிடம் எடுத்துக்கொள்வான் கடைசியில் நடு ரோட்டிற்கு வந்து விடுவோம் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக இப்படி அழிந்த குடும்பங்கள் எத்தனை இப்படி கேடு கேட்ட இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்ட குடும்பங்கள் எத்தனை அல்லாஹ் நடிகார்களை செய்திகளை பார்க்கவில்லையா செய்திகளை கேட்பதில்லையா சூதாட்டம் ஆன்லைன் கேமிலே விளையாடி ஒரு குடும்பம் தற்கொலை செய்து கொண்டது இன்ஜினியர் படித்தவராக பொறியாளராக இருப்பார் தற்கொலை செய்து கொண்டிருப்பார் இந்த நிலைமை நம் சமூகத்துக்கு வரவேண்டுமா அல்லாஹ் நம்மை சிந்தாமல் இல்லாமல் உலகத்திலே பணத்தை பார்த்திட வேண்டும் அந்த எண்ணம் ஒரு மும்மையினருக்கு இருக்கக்கூடாது அல்லாஹ் நடிகார்களே ஒரு கோடி ஒருவர் ஜெயித்து விட்டார் சுபகான் அல்லாஹ் யாரையெல்லாம் இவர் நன்றாக விளையாடி விளையாடினார் என்று இந்த சமூகம் ஒரு விளையாட்டில் பார்த்தவன் கூட மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்கு வந்து யாராவது ஒருவனுக்கு ஆடையும் அலங்காரத்தையும் இரண்டு கோடி நேற்று ஜெயித்து விட்டார் என்று காட்டுகிறார்கள் யாருடைய பணத்தை தின்னுவதற்கு இது ஹராமான வழிகளாக இருக்கிறது அல்லாஹ் நடிகார்களே அப்படியெல்லாம் ஒரு நாளில் ஒரு கோடியோ ஒரு நாளில் இரண்டு கோடியோ ஜெயிப்பது வாழ்வது என்பது வாழ்வியல் முறை அல்ல மார்க்கம் இதை கற்றுத்தரவில்லை இப்படியா மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்தது அல்லாஹ் தூதர் வசல்லம் கூறினார்கள்

நம்முடைய தம்பிகளை பார்க்க வேண்டும் நம்முடைய அண்ணன்மார்களை பார்க்க வேண்டும் அவர்களின் இப்படிப்பட்ட இந்த நிலைமை இருக்கிறது என்றால் விளையாட்டாக தான் விளையாடுகிறேன் கணிக்கின்றேன் என்பது சூதாக இருக்கிறது அல்லாஹ் நடிகார்களே நீங்கள் ஒரு விளையாட்டில் காசை போட்டு விட்டீர்கள் என்றால் அது சூதாக மாறிவிடுகிறது எந்த ஒரு விளையாட்டில் விளையாட்டிலே பங்கேற்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் காசை போட்டால் அது மார்க்கம் தடுக்கின்றது அதை மார்க்கம் தடுக்கின்றது அல்லாஹ் நடிகார்களே இப்படிப்பட்ட தெளிவை அடையக்கூடிய மக்களாக ஹராமான வியாபாரத்தில் அதிலே சம்பாதிக்கக்கூடிய முஸ்லீம்கள் இருந்து நம் அல்லாஹ் நம்மை அந்த அப்படிப்பட்ட நிலையிலிருந்து முஸ்லீம்களை தூரமாக்குவானாக அல்லாஹ் நடிகாகலே ஹலாலை எதிர்பார்த்து வாழுங்கள் இந்த உலகம் இந்த உலகம் மறுமையில் செல்வதற்காக பயன்படுத்த வேண்டும் உன்ன உணவு இருக்க இடம் கொடுக்க உடே என்ற இந்த விஷயத்திற்காகவே தான் அல்லாஹ் இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறான் இதிலே அமல் செய்வதுதான் நமக்கு முக்கியமே தவிர ஒரு நாளில் ஒரு கோடி கோடி கோடீஸ்வரனாகவது எப்படி ஐந்து நாளில் லட்சாதிபதியாக ஆக வேண்டியது எப்படி இப்படிப்பட்ட நிலையிலெல்லாம் ஒரு முஸ்லீம் செல்ல மாட்டார் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள் அல்லாவின் அடியார்களே அல்லாஹ் ரிசுக்கிற்கு காரணிகளை வைத்திருக்கிறான் அந்த காரணத்தை தேடி செல்லுங்கள் அந்த அஸ்பாபுகளை தேடி செல்லுங்கள் அந்த அஸ்பாபுகளை அடைந்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு அதற்கான வெகுமதியை கொடுத்தே தீருவான் ரபுல் அளவில் சில நேரம் கிடைக்காமல் இருக்கலாம் அது ஒரு சோதனையாக இருங்கள் அல்லாஹின் அடியார்களே அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக الله المستعان، الله لهم إبادة قابانا هكذا يقولون أنه يجب أن يكون الله المسلمين إبادة ها الله ندياره له. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما إباد الله إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربة وينهى عن الفحشاء والمنكر والبغي يعِذكم لعلكم تذكرون فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله اكبر والله يعلم ما تصنعون